IPL போட்டி தொடர்ந்து நடைபெறுவதில் சிக்கல், பாதியில் நிறுத்தப்படுகிறதா? புள்ளி விபரப்படி எந்த அணிக்கு கோப்பை? இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் பதற்றங்கள் மேலும் அதிகரித்தால் IPL சீசனின் எஞ்சிய பகுதிகள் தடையின்றி தொடர முடியுமா என்பது குறித்த ஊகங்கள் அதிகரித்து வருகின்றன. போட்டிகளில் உடனடி பாதிப்பு இல்லை என்றாலும் இந்திய Cricket கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் IPL கமிட்டியினர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். IPL அணிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் வெளிநாட்டு வீரர்களும் இந்த மோதல்களால் பாதிக்கப்படலாம். இந்த சீசன் மே 25ஆம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் பாதுகாப்பு கவலைகள் தீவிரமடைந்தால் வீரர்கள் திரும்ப பெறப்படுவார்கள் அல்லது லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட சவால்கள் ஏற்படக்கூடும். இப்போதைக்கு போட்டிகள் அட்டவணைப்படி நடந்து வருகின்றன. ஆனால் திட்டமிட்டபடி நடக்குமா என்னும் நிச்சயமற்ற தன்மை நீடிக்கிறது. இந்த நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக இந்திய எல்லைகளை ஒட்டி அமைந்துள்ள விமான நிலையங்கள் உள்ளிட்டவை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. அவற்றில் தரம்சாலா விமான நிலையமும் ஒன்று. இந்த தரம்சாலாவில் உள்ள மலைகள் சூழ்ந்த மைதானத்தில் IPL cricket போட்டிகள் நடந்து வருகின்றன. வரும் வியாழக்கிழமை பஞ்சாப் கிங்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் போட்டி தரம்சாலாவில் நடத்த திட்டமிட்டப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அங்கு விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதால் Cricket வீரர்கள், ரசிகர்கள் தரம்சாலா செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் போர் தாக்குதல் அபாயங்கள் உள்ளதாக விமான நிலையங்கள் உள்ளிட்டவை கடும் கண்காணிப்பில் உள்ள நிலையில் Cricket ரசிகர்கள், Cricket வீரர்கள் பயணிப்பது உள்ளிட்டவை பெரும் சிரமம் அளிக்கும் விஷயங்களாக உள்ளதால் IPL பாதியில் நிறுத்தப்பட போகிறதா என்கிற கேள்விகளும் உள்ளது. ஆனால் தரம்சாலாவில் போட்டிகளை நடத்த முடியாத பட்சத்தில் அவற்றை வேறு மைதானங்களில் நடத்தவும் போட்டிகள் நடைபெறும் பகுதிகளில் பாதுகாப்பை அதிகரிக்கவும் BCCI திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகிறது. இந்த நிலையில் இந்திய அணி இனி பாகிஸ்தானுடன் எந்தவித Cricket போட்டிகளிலும் பங்கேற்க கூடாது என்று தலைமை பயிற்சியாளர் கம்பீர் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து பேசிய அவர், பாகிஸ்தான் தங்களுடைய தவறை திருத்தும் வரை இரு நாடுகளுக்கும் இடையே எந்தவித Cricket போட்டியும் நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய சொந்த விருப்பம். ஆனால் இது எல்லாம் நமது அரசின் முடிவு. நாங்கள் பாகிஸ்தானுடன் விளையாடுவதாக வேண்டாமா என்பதை அரசுதான் முடிவு செய்ய வேண்டும். Cricket போட்டிகளை விட, பாலிவுட் சினிமாவை விட எனக்கு இந்திய மக்கள் மற்றும் இந்திய ராணுவ வீரர்களின் உயிர்தான் மிகவும் முக்கியம். Cricket போட்டிகள் தொடர்ந்து நடைபெறும். சினிமா எப்போதும் எடுக்கப்படும். பாடகர்கள் மேடையில் ஏறி பாடத்தான் செய்வார்கள். ஆனால் இது அனைத்தும் நாம் விரும்பும் ஒருவரின் உயிர் போவதற்கு சமமாகாது. எனினும் இது அனைத்தும் என்னுடைய முடிவு கிடையாது. இது குறித்து நான் எதையும் செய்ய முடியாது. இதை அனைத்திற்கும் BCCI தான் முடிவெடுக்க வேண்டும். அரசு என்ன முடிவெடுக்கிறதோ அதை நாங்கள் பின்பற்றுவோம். அதை வைத்து அரசியல் செய்ய மாட்டோம் என்று கம்பீர் தெரிவித்துள்ளார். வரும் செப்டம்பர் மாதம் ஆசிய கோப்பை தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் பாகிஸ்தானுடன் இந்தியா விளையாடக்கூடாது என்று தற்போது பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் ஆசிய கோப்பை தொடரை நடைபெறாத சூழல் ஏற்பட்டுள்ளது. கம்பீரின் இந்த பேச்சு ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
உங்கள் dinaseval.